அன்பே என் அன்பே உன் நாளாய் தவித்தேன், கண்ணுறங்காமல் உலகம் கண்ணில் சுடும் குளிர் பனிக்காலம் அடைமழைக்காலம் இனி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி இப்படி நீங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக எடிட் வந்து எப்படி நீங்கள் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சால் உங்களுக்கு வந்து நான் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணி இந்த வீடியோ வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக எடிட் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் பார்த்தா நான் வந்து பயோவில் வந்து கொடுத்துருப்பேன் ஆப்க்கான லிங்க். உங்களுக்கு உங்களுக்கு ஆப்க்கான லிங்க் வேணால் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான சேனலுக்கான லிங்க் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். லிங்க் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் ஃபைண்ட் பண்ணிவிட்டு அந்த ஆப்க்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஒரு லிங்க் கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து இல்லைனா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இருக்குது. இந்த டூ அப்ளிகேஷன் லிங்க் இருந்தால் தான், டூ அப்ளிகேஷன் இருந்தால் ஏதோ ஒரு அப்ளிகேஷன் வந்து ஃபைண்ட் பண்ணிவிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு எஃபெக்ட் பர்சன்ட் ஒரு புக் மார்க் ஒரு டூ ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ணால் வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து ஃபைண்ட் பண்ணி டூ ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு குரூப்புக்கான ஒரு லேயர் இருக்குது. அந்த குரூப்பில் தான் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து பிக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி பண்ணிடுறேன். அந்த லேயர் தான் நீங்கள் வந்து அந்த பிக்குக்கான லேயர் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து பார்த்தா கண்டினியூஸாக நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். லாஸ்ட் டைம் நான் வந்து லிரிக்கில் வந்து கொடுத்துருப்பேன். இதுக்கு வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும். லாஸ்ட் பார்த்தா த்ரீ குரூப் லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது சொல்லி நான் கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் யாருக்காவது சூஸ் பண்ணுங்கள், செலக்ட் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் ஸோ வந்து கிளிக் பண்ணி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ரெக்டாங்கிளான ஷேப் லேயர் இருக்கும். இதில் ஸ்டார்டிங் வந்துட்டு ரைட் சைட் டவுனில் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஐன் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியா ஃபோனில் சூஸ் பண்ணிவிட்டு அந்த அந்த ஸ்கொயரில் வந்து ஆட் பண்ண போகல அந்த பிக் எந்த பிக் ஆட் பண்ணாலும் அந்த பிக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்களா. சூஸ் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ரெக்டாங்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி லாஸ்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரெக்டாங்கிளுக்கான ஷேப் சைடில் இருந்துச்சு இமேஜ் ஆட் பண்ணி அந்த அது வந்து சைடில் பார்த்தா குட்டியாக அந்த இமேஜ் கண்ணை கண்ணை போட்டு ஒரு இமேஜ் மார்க் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லாஸ்ட்டில் போய்ட்டு எக்ஸ்பெண்ட் கிளிக் பண்ணால் சிம்பிளாக எக்ஸ்பெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா அதே மாதிரி பர்ஃபெக்டாக வந்து அந்த பிக் வந்து அதில் வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் செட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. ஃபிஃப்டின் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து போயிட்டு சாரி இங்கேயே கூட ஒர்க் பண்ணோம் ஒன்று பண்ணோம். ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். ஒரு இந்த சேம் இமேஜ் வந்து பேக்ரவுண்டில் ஆட் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு அந்த த்ரீ டாட் இருக்குல்ல ரைட் சைட் டாப்பில் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக இருக்க ஃபில் ஸ்க்ரீன் வந்து கிளிக் பண்ணிங்க.
அது கிளிக் ஃபில் கம்பேர் அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக அந்த ரெக்டாங்கிளுக்கு அந்த பிக்கு குரூப் லேயர் கீழே எடுத்து வந்துட்டு அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே தான் பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்லி ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பர்சன்டேஜ் வந்து இது மாதிரி வந்து டிக்ரீஸ் வந்து பண்ணி இமேஜ் ஷோவும் ஆகணும். அதே மாதிரி இமேஜ் வந்து ரொம்ப டார்க் ஆகும். ஓரளவுக்கு நான் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் செட் பண்ணுறேன். உங்கள் இமேஜ் எந்த அளவுக்கு செட் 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 பண்ணால் கரெக்டாக இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த குரூப் பிக்குக்கான குரூப் எண்ட் வரையும் போய்ட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா செலக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து இங்கே book mark to book mark வந்து பிக் ஆட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பிக்காக நம்ம வந்து மாதிரி வந்து book mark to book mark வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிடலாம். கண்டினியூஸாக ஒரு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் ஸ்க்ரீன் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி இது மாதிரி எடுத்துங்க ஓகேங்களா. நான் வந்து ஒரே பிக்கை லாஸ்ட் வரைக்குமே நான் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அந்த குரூப் லேயருக்கு ஃப்ரண்ட் வரையும் கரெக்டாக அந்த குரூப் லேயர் ஃப்ரண்ட் வரையும் வந்து இது மாதிரி வந்து லென்த் ஆட் பண்ணிட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு புக் மார்க் ஒரு புக் மார்க் வந்து மல்டி பிக்காக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிங்க ஓகேங்களா. அதே மாதிரி லைனாக பிக்கை வந்து ஆட் பண்ணி முடிச்சோடனே பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு எஃபெக்ட்டுக்கான ப்ரெசென்ட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்கு பாருங்க, அந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த புக் மார்க் ஆப்ஷனுக்கான ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இது மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண சிக்ஸ்டீன் டு லெவனில் ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயருக்கு சைடில் பார்த்தா கண்ணா கண்ணா போட்டு ஸ்மால் ஒரு லேயர் இருக்கு பாருங்க. அது லாங் ப்ரெஸ் பண்ண வந்து செலக்ட் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் லேயரை ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் வந்து சைடில் வந்து கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி இதே மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணி ஒரு லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். மற்ற த்ரீ லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தா லாஸ்ட்டில் பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன், அந்த ஏரை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனையும் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து பேஸ்ட் ஆகிடும். அது வந்து ஒயிட்டில் சேஞ்ச் ஆகும் ஓகேங்களா. நல்லா வாட்ச் பண்ணால் தெரியும், க்ரீன் கலர் ஆகுது, ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் எஃபெக்ட் அண்ட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் செகண்டாக ஒரு லேயர் சூஸ் பண்ணிவிட்டு சேம் அதே மெத்தட் ஃபாலோ பண்ணி காப்பி லேயர் போயிட்டு ஃபோர்த் ஆர் காப்பி லேயர் வந்து போயிட்டு லேயர் வந்து காப்பி எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிடல, அந்த ஸ்கிப் பண்ண எல்லா லேயரும் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஒரே த்ரீ லேயர் தான் இருக்கும். த்ரீ லேயர் சூஸ் பண்ணிவிட்டு சேம் அதே லேயர் காப்பியில் போயிடுங்க. அந்த பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் போயிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் அந்த நீங்கள் சூஸ் செலக்ட் பண்ண லேயருக்கும் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. செலக்ட் பண்ணி முடிச்சோடனே அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா த்ரீ ஆட் இருக்கா கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக இருக்க ஃபில் காம்பஸ் கிளிக் பண்ணி கரெக்டாக ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து பண்ணிங்க எல்லா லேயருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணி பண்ணிங்கன்னா உள்ள பார்த்தா ஒரு த்ரீ குரூப் லேயருக்கான லேயர் இருக்கும் ஓகேங்களா. சம்டைம்ஸ் நான் வந்து இமேஜ் வந்து இருக்காது ஓகேங்களா. இமேஜ் இல்லைனா கவலைப்படுத்தல, குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணி எடிட் ஆச்சு பண்ணால் இந்த ரெக்டாங்கிள் மட்டும் தான் இருக்கும், அந்த இமேஜ் லேயர் இருக்காது. ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணிட்டு இந்த ஏர் பண்ணி எண்டுக்கு வந்து போயிட்டு கீழே எக்ஸஸாக இருக்கிற இமேஜ் கிளிக் பண்ணிட்டு தேர்டாக கட் செலக்ட் பண்ணி கட் பண்ணிங்க ஓகேங்களா. கரெக்டாக நெக்ஸ்ட் வந்து ஃபேஸ் வந்து அதில் வந்து கரெக்டாக ஷோ ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி மூவ் அண்ட் போயிட்டு கரெக்டாக இமேஜ் வந்து அலைன் பண்ணி செட் பண்ணிட்டு பேக்கை செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த இமேஜ் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகிட்டு ஓகேங்களா. இதே மாதிரி எல்லாம் செட் பண்ணி முடிச்சிடும். பேக் வந்துட்டு ஷேக் எஃபெக்ட்டுக்கான ப்ரெசென்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. மேலே பார்த்தா ஒரு ரவுண்ட் அண்ட் ரெக்டாங்கிள் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபோர்த் ஆர் காப்பி லேயர் ஓகேங்களா, அது கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட் லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் செட் ஆகி தான் செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் பார்த்தா செட்டிங் வந்து லேயர் பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் இந்த எடிட்டிங் வந்து உங்கள் வீடியோ கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். அதே மாதிரி எடிட் பண்ணுற எடிட்டிங் நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுறதுக்கு கன்ஃபார்ம் நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணால் எல்லா எல்லா எடிட்டிங்கான நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். டாடா.